Taste Daily. Taste the Daily.
உலகின் அதிசக்தி வாய்ந்த பதவியில் வந்தமர்ந்துள்ள டொனால்ட் ட்ரம்ப் இந்த பூமிப்பந்தில் தான் நினைத்ததை சாதிப்பதற்கு ஒரு முக்கியமான தந்திரோபாயத்தை பாவித்து வருவதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ட்ரம்ப் உபயோகித்து வருகின்ற அந்த யுக்தியின் பெயர் ஷாக் அண்ட் ஓ. உலகை கட்டுப்படுத்துவதற்காக ட்ரம்ப் மற்றும் அவரது குழுவினர் உபயோகிக்க ஆரம்பித்துள்ள ஷாக் அண்ட் ஓ என்கின்ற அந்த டாக்டிக்ஸ் ஸ்ட்ராட்டஜி அவரது பதவிக்காலம் முழுவதும் உலக ஒழுங்கை அமெரிக்காவுக்கு சாதகமாக பேணுவதற்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும் என்று நம்புகின்றார்கள் ட்ரம்பின் ஆலோசகர்கள். ஷாக் அண்ட் ஆ என்று அழைக்கப்படுகின்ற தந்திரோபாயம் அல்லது யுக்தி பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அடுத்து வருகின்ற வருடங்கள் பூகோள அரசியலில் இந்த ஷாக் அண்ட் ஓ தந்திரோபாயமே முக்கிய வகிபாகத்தை வகிக்க இருப்பதால் இந்த ஸ்ட்ராட்டஜி பற்றிய அறிவையும் தெளிவையும் உலக நடப்புகளில் ஆர்வம் கொண்டுள்ள எமது நேயர்கள் கொண்டிருப்பது நல்லது என்றே நான் நினைக்கின்றேன். போரியலில் பலவிதமான யுக்திகள் களமுனைகளில் பயன்படுத்தப்படுகின்றன. Annihilation strategy, decapitation strategy, Fabian tactics, attrition strategy, bait and bleed strategy இவை உட்பட பலவிதமான யுக்திகள் போரியலில் இருக்கின்றன. யுத்தங்களிலும் சரி, யுத்தங்களை மையப்படுத்திய உலக நடப்புகளிலும் சரி, இது போன்ற தந்திரோபாயங்களை பயன்படுத்தித்தான் அநேகமாக அத்தனை நாடுகளுமே தமது யுத்த நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றன. ஷாக் அண்ட் ஓ என்பது அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகள் பொதுவாக கடைபிடிக்கின்ற ஒரு வகை போரியல் யுக்தி. அதாவது எதிரிக்கு அதிர்ச்சியை, பிரமிப்பை ஏற்படுத்தி அந்த அதிர்ச்சி பிரமிப்பு காரணமாக அவனுக்கு ஏற்படுகின்ற பயப்பீதியை மூலதனமாக வைத்துக்கொண்டு காரியங்களை சாதித்துக் கொள்வது. ஷாக் அண்ட் ஓ பேரிலான தந்திரோபாயத்தை தமிழில் விளக்குவதானால் இப்படித்தான் விளக்க முடியும். மிகப்பெரிய படைப்பலத்தை எதிரிக்கு காண்பித்து அவனை ஒருவித அச்ச நிலையில் வைத்துக் கொண்டு எதிரியை சரணடைய வைப்பது.
ஷாக் அண்ட் ஓ என்கின்ற இந்த சொல்லாடலை 1996ஆம் ஆண்டு ஹரலன் கே உல்மான் மற்றும் ஜேம்ஸ் பி வேட் போன்ற இரண்டு முக்கிய ஆய்வாளர்கள்தான் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியிருந்தார்கள். அவர்களுடைய வரைவிலக்கணத்தின்படி ஷாக் அண்ட் ஓ என்கின்ற தந்திரோபாயத்தின் நோக்கம் என்பது களமுனையில் எதிரியின் அனுமானத்தை சீரழக்க வைத்து எதிரி போரிடுவதற்கான விருப்பத்தை இல்லாமல் செய்து விடுவது. அதாவது எதிரியின் பெர்செப்ஷனை பேரலைஸ்ட் ஆக்கி போரிட விடாமல் செய்து அவர்களை சரணடைகின்ற மனநிலைக்கு இட்டுச் செல்வது. இரண்டாம் உலக யுத்த காலங்களில் ஹிட்லரின் நாசிப்படைகள் இந்த தந்திரோபாயத்தை கையாண்டுதான் ஏராளமான வெற்றிகளை பெற்றிருந்தார்கள். பிளிட்ஸ் கிரீக் என்கின்ற பெயரில் ஜெர்மனிய படைகள் மேற்கொண்ட மின்னல் வேக தாக்குதல்கள் ஜெர்மனிய படைகள் பற்றிய பிரமிப்பை எதிரிகளுக்கு ஏற்படுத்தி எதிரி படை வீரர்களின் போரிடும் உளவுருனை சிதைப்பதற்கு பெரிதும் பயன்பட்டன. பல சண்டைகளில் எதிரிகள் முற்றிலுமாக சரணடைவதற்கு ஜெர்மனியின் இந்த யுக்திதான் காரணமாக அமைந்திருந்தது. பிரான்ஸ் உட்பட பல நாடுகள் ஜெர்மனியிடம் மிக இலகுவாகவே சரணடைவதற்கு ஜெர்மனியின் இதுபோன்ற தந்திரோபாயமே காரணமாக அமைந்திருந்தது. 2003ஆம் ஆண்டு ஈராக் மீது படையெடுத்துச் சென்ற அமெரிக்கா அதனது ஆரம்ப சண்டைகளின் போது இந்த ஷாக் அண்ட் ஓ தந்திரோபாயத்தை பயன்படுத்தியே பாரிய வெற்றிகளை பெற்றிருந்ததாக போரியல் ஆய்வாளர்கள் சுட்டி காண்பிக்கின்றார்கள். ஈராக் எதிர்பாராத வகையில் ஈராக்கின் முக்கியமான நிலைகள் மீது துல்லியமான வான் தாக்குதல்களை நடாத்தி ஈராக் படைகளை பிரமிப்புக்கு உள்ளாக்கி அவர்களை நிலைகுலைய வைத்து தொடர்ந்து ஒருமத்துடன் போர் புரிய முடியாத ஒருவித அச்ச நிலையை அமெரிக்கா அவர்கள் உள்ளங்களில் உருவாக்கியிருந்ததையும் அவர்கள் சுட்டி காண்பிக்கின்றார்கள். 2014ஆம் ஆண்டு உக்ரைனின் கிரீமியா பிராந்தியத்தின் மீது ரஷ்ய படைகள் மேற்கொண்ட படை நடவடிக்கையும் ஷாக் அண்ட் ஓ யுத்தியிலான ஒரு படை நடவடிக்கை என்றே வரையறுக்கப்படுகின்றது. ஒப்பீட்டளவில் மிகப்பெரிய படைக்கட்டுமானங்களை உக்ரைன் எல்லைகளில் குவித்து உக்ரைனை அச்சத்தின் உச்சத்திற்கு கொண்டு சென்று வைத்துவிட்டு அதன் பின்னர் ரஷ்யா தனது படைகளை கிரீமியாவை நோக்கி நகர்த்திச் சென்ற போது எதுவுமே செய்ய முடியாமல் கைகளை பிசைந்து கொண்டு நின்றது உக்ரைன். அண்மையில் லெபனானில் ஹிஸ்புல்லாக்களின் நிலைகள் மீதான இஸ்ரேலிய வான்படையின் துல்லியமான தாக்குதல்களையும் கூட ஷாக் அண்ட் ஓ என்கின்ற போரியல் யுத்தியிற்கு ஒரு வடிவமாகவே பார்க்கின்றார்கள் போரியல் நோக்கர்கள். இப்படி ஷாக் அண்ட் ஓ என்கின்ற போரியல் யுத்தி என்பது பலத்துடன் கூடிய தரப்புகளுக்கு பல சந்தர்ப்பங்களிலும் வெற்றியை பெற்றுத் தருகின்ற ஒரு தந்திரோபாயம் என்றே கூறுகின்றார்கள் போரியல் ஆய்வாளர்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஷாக் அண்ட் ஓ தந்திரோபாயத்தை தான் தற்பொழுது தனது கரங்களில் எடுத்துள்ளார்.
அமெரிக்காவின் படைப்பலம், அந்த பிரமாண்டமான படைப்பலத்தை வைத்துக்கொண்டு அமெரிக்காவினால் செய்துவிடக்கூடிய அசாத்தியமான காரியங்கள், இவை பற்றிய பிரமிப்பையும் அச்சத்தையும் எதிரிகளுக்கு ஏற்படுத்தி அதன் ஊடாக தனது அரசியல் பொருளாதார காரியங்களை சாதித்துக் கொள்ளும் நகர்வினைத்தான் டொனால்ட் ட்ரம்ப் தற்பொழுது மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளார். தான் பதவியேற்கின்ற போது ஹமாஸின் பணைய கைதிகள் விடயத்திற்கு ஒரு தீர்வு காணப்பட்டு விட வேண்டும் என்று கடுமையான தொனியில் எச்சரிக்கை விடுத்திருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். அப்படி நடக்காது விட்டால் மத்திய கிழக்கிற்கு ஒரு முழுமையான நரகத்தை காண்பிப்பேன் என்றும் எச்சரித்திருந்தார். டொனால்ட் ட்ரம்பின் எச்சரிக்கை வெளியாகி சில மணி நேரங்களிலேயே பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டு மறுதினமே பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்டு ஓரிரண்டு நாட்களிலேயே யுத்த நிறுத்தம் முடிவாகிவிட்டிருந்தது. இதுதான் டொனால்ட் ட்ரம்பின் shock and awe tactics. Ukraine Russia யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பின் நிலைப்பாடு. உக்ரைனிய அதிபர் ஜெலன்ஸ்கியாக இருக்கட்டும், ரஷ்ய அதிபர் புட்டினாக இருக்கட்டும், கொஞ்சம் இழுத்தடித்தாலும் ட்ரம்பின் முடிவுக்கு அவர்கள் இருவருமே கட்டுப்பட்டேயாக வேண்டும். உக்ரைனுக்கான ஆயுத மற்றும் ராஜதந்திர ஆதரவை ட்ரம்ப் மீளப் பெற்றுவிட்டால் உக்ரைனினால் ஒரு நாள் கூட ரஷ்யாவுடன் நின்று தாக்குப்பிடிக்க முடியாது. மறுபக்கம் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கி வருகின்ற உதவிகளை ட்ரம்ப் கொஞ்சமாக அதிகரித்தால் போதும், ரஷ்யாவினால் தாக்குப்பிடிக்க முடியாது. டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாகவே கூறுகின்றார், யுத்த நிறுத்தத்திற்கு பூட்டின் முன்வராவிட்டால் ரஷ்யா மீது ஒரு பொருளாதார போரை ஆரம்பிப்பேன் என்று ட்ரம்ப் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுக்கின்றார். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கொஞ்ச நாட்கள் எடுத்துக்கொண்டாலும் பூட்டின் ட்ரம்பின் வழிக்கு வந்தேயாக வேண்டும். கனடாவுக்கான வரியை அதிகரிப்பேன் என்று சில வாரங்களுக்கு முன்னர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அப்பொழுது ட்ரம்ப் அமெரிக்காவின் அதிபர் கூட இல்லை. கனடாவின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடே பறக்க பறக்க தனி விமானம் பிடித்துக் கொண்டு ட்ரம்பிடம் வந்து கிட்டத்தட்ட காலில் விழுந்து விட்டார். பனாமா கால்வாய் விடயத்திலாகட்டும், கிரீன்லாந்து விடயத்திலாகட்டும், மெக்சிகோ வளைகுடா விடயத்திலாகட்டும், வல்லமை மிக்க ஒரு ஸ்தானத்தில் நின்று கொண்டு ட்ரம்ப் பேசுகின்ற அத்தனை விடயங்களுமே வெறும் தலைப்புச் செய்திகள் மாத்திரமல்ல, ஷாக் அண்ட் ஓ தந்திரோபாயமும் கூடத்தான். ட்ரம்பின் இந்த தந்திரோபாயத்தை எத்தனை காலத்திற்கு அவரால் தொடர்ந்து பயன்படுத்த முடியும் என்று தெரியவில்லை. இப்படியான தந்திரோபாயம் நேட்டோ நாடுகளை நோக்கி பாய்கின்ற போது அவர்கள் இதனை எவ்வாறு நோக்குவார்கள் என்பதும் சரியாக தெரியவில்லை. எழுந்துவிட்டு ஓட ஆரம்பித்துள்ள டிராகன் என்று கூறப்படுகின்ற சீனாவிடம் ட்ரம்பின் இந்த தந்திரோபாயம் எந்த அளவுக்கு எடுபடும் என்றும் புரியவில்லை. முழு உலகையும் குறிவைத்து அமெரிக்கா இந்த தந்திரோபாயத்தை முன்னகர்த்துகின்ற போது முழு உலகுமே அமெரிக்காவுக்கு விரோதமாக ஒன்று திரண்டுவிடும் சாத்தியம் இருக்கின்றதா என்பதும் புரியவில்லை.
ஆனால் தனது பலத்தை காண்பித்து எதிரிகளை சரணடைய வைக்கின்ற இந்த தந்திரோபாயத்தை தற்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் கரங்களில் எடுத்து வேகமாக பயணிக்க ஆரம்பித்து விட்டுள்ளார் என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது.
Taste Daily. Taste the Daily.